ஒரு நாளும் உன்னை மறவாது ஞான வர வேண்டும் முத்தாரம்மாவே, இருளாலும் முத்தாரையாவே, இமையோ இமை செய்த விலகாத நிலை வேண்டும். இணையாளும் முத்தாரம்மாவே, இணையாளும் முத்தாரையாவே, இணையாளும் முத்தாரம்மாவே, இணையா முத்தாரையாவே. ஆ ஆ பெருமாள் அவள் பெருமாள் வந்து அவளும் வந்து செய்ததுக்கு அவளும் கொடுத்தாரு. ஒரு ஏழை அவரை கொடுத்தாரு. ரெண்டு கண்ணன் வந்து சபை பெருமாள் கோயிலுக்கு கொண்டு வராங்க. கொண்டு தானே வர மாதிரி தானே பெருமாள் கோயிலுக்கு. Only 3 times Perumal அவள் then. So now will be reach after that you have to pray for it. So this is a special in Kulasekarapuram. இந்த சீதாதேவி தேடி வந்து பெருமாள் கோயிலுக்கு போனாங்க. குலசேகரபுரத்தில் குலசேகரம் ஷார்ட்டாக தான் அந்த குகன் இருந்தாங்க. போட்டில் வந்து ராமனை கூட்டிட்டு வந்தாங்க. சீதாதேவி கடத்திட்டு குகன் தான் இப்போ ரொம்ப ஏழை பிள்ளைங்க கஷ்டப்பட போட்டு மீன் பிடிச்சி ஆளை விட்டு அது வந்து அங்கே பாலம் கிடையாது. இதுதான் ஒரு சாப்பாடு. வந்து ராமர் வந்து அவருடைய அவலை எல்லாத்தையும் சாப்பிட்றாரு. பசிக்கும் குகனுக்கு அப்படின்னு சிரிப்பா, ஐயோ பிள்ளைகளுக்குள்ள அவலெல்லாம் தின்னுட்டாரு பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு போனால் எல்லா பிள்ளைகளும் நிறைய சாப்பாடு எல்லாம் பெருமாள் கொடுப்பாரு. வீடெல்லாம் செல்வம் கொட்டும். இந்த இடத்துக்கு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் செல்வம் கொட்டும். बोट में लेके चलते उसको फिर में जाके देखा ये पूरा भरा हुआ रहता है भगवान। கொரன் குரத்தி வந்தாங்க. Coming there you have to get a walk. All the station. அப்படி நடந்து போங்க. இறங்கணுமா? இங்கே இறங்கணும், இங்கே இறங்கணுங்க.
இந்த கொலசை ஊருக்கு வந்து பாருங்க. முத்தாரமே முத்தப்பேட பேசி பாருங்க. தீராத வினைகளெல்லாம் தீர்ந்து போங்க. சத்தியமாக சொல்லுறேன், தீராத வினைகள்லாம் தீர்ந்து போங்க. அது தீராவிட்டால் வந்து என்னை கேளு, வந்து என்னை கேளுங்க. குலசேகரம்பட்டி முத்தாரமே முத்தாரையா கோயிலுக்கு வந்து பாருங்க. பார்வதியும் மிதிச்சமலை இங்கு பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்சமலை. சிவனானு மிதிச்சமலை இங்கு பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்சமலை. எத்தனையோ முனிவரெல்லாம் செய்ய மலை, எத்தனையோ முனிவரெல்லாம் மலை, இத்தனைக்கு இந்த மலை இலைக்குத்தான் சொந்த மலை. குலசேகரப்பட்டினம் இலைக்குத்தான் சொந்த மலை. இந்த குலசேகரம் பட்டணம் வந்து பாருங்க. முத்தாரம்மா முத்தார ஐயா கூட பேசி பாருங்க. தீராத வினைகளெல்லாம் தீர்ந்து போகுமே. தீராத இதான் முத்தாரம்மா, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகும். தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. தாரமே சொல்லாத நாளில்லை முத்தாரமா முத்தாரைய சுடர்மிகு தரைய முத்தாரமே இருளர்மிகு நீ சொல்லாத நாளில்லை முத்தாரைய முத்தாரமே. கல்லாத எளியோரின் உள்ளம் ஒரு ஆலயம், எல்லாரும் அடை வீடும் உடையான ஜோதியுனை சொல்லாத நாளில்லை முத்தாரமா முத்தாரையா. சுடர்மிகு வடிவேலா ஏ தெய்வம் இருப்பது எங்கே முத்தாரம்மா தாரைய குலசேகரப்பட்டினத்தில். செல்ல செல்ல குயிலே உன்னை படிப்பதென நெஞ்சு கொள்ளே கொள்ளே நெஞ்சு கொள்ளே. இறங்கிடலாமா? இன்னும் வரலையா கோயில்? கோயில் வரலையோ? கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் முத்தாரம்மா முத்தாரையா உன்னை மறைவேல் நீ. கற்பனை என்றாலும் முத்தாரையா முத்தாரம்மா கற்பனை என்றாலும் முத்தாரம்மா உன்னை மறைவேல் முத்தாரையா. மிதமாகிய அருள் பெரும் சுடரே, புதமாகிய அருள் பெரும் சுடரே, மறை தேடிடும் கருணையன் கடலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் ஒரு ஜீவன் அழைத்தது, ஜீவன் துடித்தது, நீ எனக்காக அளவே. கண்ணீருடன் முத்தாரம்மா முத்தார உன்னை நான் எண்ணியே வாழ்கிறேன். வாழ்ந்த பக்தர்களை இயேசு போகிறார். தாரமாய் அற்புதமாகிய அருளாக ஆகிய அருள் பெரும் சுடரே சுதமாகிய all people this come to ரமாகிய எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கு. மிதமாகிய பெரும் சுடரே அருண்மறை தேடிடும் நையன் கடலே கற்பனை என்றாலும் சிலை என்றாலும் கந்தனே மறவேல் நிற்பதும் நடப்பதும் செயலாலே, நிற்பதும் நடப்பதும் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் செயலாலே, நிற்பதும் என்பதும் செயலாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, அதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் தரமாவே உம்மை மறவேலனே, உம்மை மறவேல், தரமாவே உம்மை மறவேல்.